ஹாய், வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க, நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் குறுவாளா குத்தீட்டியா உன் பார்வை, அத்தியாயம் முப்பத்தி எட்டு. தெய்வா திருமணத்திற்கு பிறகு இன்னும் பணம் சம்பாதிப்பதில் மும்முரமாக இருந்தான். சின்ன பட்ஜெட் படங்களை தயாரிக்கும் ப்ரொடியூசர்களுக்கு அவன்தான் கை கொடுத்தான். எத்தனை கோடி கடன் கொடுத்தாலும் வட்டியோடு திருப்பி கொடுக்க அவருக்கு சொத்து இருக்கா, எந்த வில்லங்கமும் இல்லாம அவர் பெயரில் இருக்கா என்று பார்க்க ஒரு வக்கீலும் அவன் வட்டத்தில் உண்டு. தன்னிடம் வேலை பார்ப்பவர்களுக்கு உண்மையாக இருந்தான். கஷ்டம் என்றால் ஓடிப்போய் கை கொடுப்பான். அவனை ஏமாற்ற நினைத்தால் அவனுடைய இன்னொரு முகத்தை பார்க்க வேண்டி வரும். அதனால் அவனிடம் வேலை செய்பவர்கள் கை சுத்தம், மன சுத்தத்தோடு இருப்பார்கள். மருத்துவமனையிலும் இருந்து வரும் பணத்தை அவன் தனி கணக்காக வைத்து தொழில் நடத்தினான். வாழ்க்கையில் தொழிலில் அவனுக்கு ஏறுமுகம்தான். ஆனால் மனைவிதான் அவனை பற்றிய எண்ணமே இன்றி இருக்க அவளிடம், தோக நாம கேரளா போறோம் என்றான். ஐ சூப்பர், எனக்கு ஒரு வாரம் காலேஜ் லீவு, சூப்பராக சுற்றி பார்த்து என்ஜாய் பண்ணலாம் என்று உற்சாகமாக கிளம்பினாள். தெய்வா அவளுக்கு ஸ்வெட்டர், ஸ்கார்ஃப், பனிக்குல்லா எல்லாம் கொடுத்தான். அவனுடைய ஜீப்பில் தான் சென்றார்கள். அவன்தான் காரை ஓட்டினான். கேரள தமிழக எல்லையை கடந்து உள்ளே சென்றான். சுற்றிலும் பசுமை பசுமை பசுமை, பச்சை கம்பளம் போர்த்திய மலைகள், அதன் மேல் மேக கூட்டங்களின் அணிவகுப்பு. காற்று காதலன் சும்மா விடுவானா? மேகங்களை தன் கைகளால் வீசி விரட்டி அடித்தான். கடவுளின் தேசம் என்று போற்றப்படும் கேரளாவின் இயற்கை அழகைக் கண்டு தோகினி மெய்மறந்து போனாள். ஜீப்பை ஓட்டவே அவள் விடலை. தெய்வா உருட்டி கொண்டுதான் போனான். இவள் தன் செல்போனில் அத்தனையும் ரசித்து ரசித்து போட்டோ எடுத்து கொண்டாள். தனக்கு பின்னால் அருவி கொட்டுவது போல் நின்று அவள் செல்ஃபி எடுக்கும் போது கணவனையும் அழைத்து கொள்ள தெய்வாவின் உயரம் பின்னால் விழும் அருவியை மறைக்க இடம் மாற்றி மாற்றி ஃபோகஸ் பண்ணின பண்ணினவள் ஒன்றுமே சரியாக அமையாமல் போக பட்டென அவனை இழுத்து அவன் மார்பு அவன் மார்போடு சாய்ந்து கொண்டு பக்கவாட்டில் அருவி விழுவது போல் போஸ் கொடுக்க போட்டோ எடுத்தாள். இந்த பாருங்களேன், எவ்வளவு அழகா இருக்கு என்றாள். அவன் பார்வை என்னவோ போனை பார்த்தாலும் அவன் மனம் ஜீராவில் ஊறிய குலோப்ஜாமுனாய் மனைவியின் தனிப்பட்ட அழைப்பில் மகிழ்ந்தது. இந்தர் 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 என்று தனக்குத்தானே சொல்லிக் கொண்டான். ஆனால் தோகினி இருந்த உற்சாகத்தில் இவன் பார்வை எதுவும் கவனத்தில் படலை.
தெய்வா கேரளாவின் பசுமையை ரசிக்கலை. மனைவியின் அழகிய மேனியின் வதன மேனியைத்தான் அவன் பார்வை வருடியது. தோகினி அருவியின் வளைவு நெளிவுகளை படம் பிடிக்க, மன்னவனோ தன்னவளின் வளைவு நெளிவுகளை ரசித்து இரவு தொட்டு பார்த்துவிட வேண்டும் என்று வேட்கை கொண்டான். அவன் போக வேண்டிய இடத்திற்கு போக அவன் அவசரப்படவே இல்லை. ஏன்னா அவன் போகும் இடம் அப்படி. ஜீப் மலைப்பாதையில் வளைந்து வளைந்து போகும் போது அவள் தனக்கு பிடித்த சினிமா பாடலை ஜீப்பில் ஒலிக்க விட்டு கூட பாடிக்கொண்டு வந்தாள். போகும் வழியெங்கும் தேயிலை காப்பி தோட்டங்கள், மலைச்சரிவு முழுவதும் இந்த மாதிரி செடிகள்தான் பச்சை பசேல் என்று இருந்தது. அதை தாண்டி போகும்போது காட்டுப்பாதை மாதிரி இருபுறமும் அடர்ந்த பெரிய பெரிய மரங்கள், அதன் ஊடே தார்ச்சாலை சென்றது. அவன் போய் நின்றது ஒரு சுற்றுலா விடுதி. நீ இரு, நான் வரேன் என்று இறங்கி உள்ளே போனவன் ஏற்கனவே ரூம் புக் புக் பண்ணி இருந்ததால் அறையை பற்றி கேட்க, ரூம் ரெடியாக இருக்கு சார், இந்தாங்க சாவி என்றான் பணியாள். இரவு டின்னருக்கு என்ன வேண்டும் என்று கேட்க, போன்ல சொல்றேன் என்றவன் கிளம்பி வெளியே வந்து ஜீப்பில் ஏறி அந்த காட்டிற்குள் சென்றான். தோகினி உற்சாகமாக வந்தவள், என்ன காட்டுக்குள்ள போறீங்க என்றாள். அவன் அமைதியாக இருக்க சற்று நேரத்தில் ஒரு இடத்தில் போய் ஜீப்பை நிறுத்தி இறங்கினான். தோகினி இறங்கி சுற்றுமுற்றும் பார்க்க அங்கே தள்ளி தள்ளி ஒரு குறிப்பிட்ட இடைவெளியில் பெரிய பெரிய மரங்களின் மேல் சிறு வீடுகள் இருந்தது. இது என்ன மரத்து மேல வீடு இருக்கு என்று தோகினி கேட்க, ஆமா, மரத்து மேல இருந்து கீழே பார்த்தால் வியூ பாயிண்ட் சூப்பரா இருக்கும், இதுதான் ட்ரீ ஹவுஸ், நீ கேள்விப்பட்டதில்லையா என்று அவன் கேட்க, ம், இதை பற்றி படிச்சிருக்கேன், ஆனால் இந்த மாதிரி ட்ரீ ஹவுஸ் எல்லாம் காட்டுக்குள்ளதானே இருக்கும் என்பார்கள் என்று புரியாமல் தோகினி கேட்க, ஆமா, நாம இப்ப தேக்கடியில இருக்கும் தேக்கடியில இருக்கிறோம், இது கேரளாவில் உள்ள காட்டு பகுதி, இங்கே விலங்குகள் சரணாலயம் இருக்கு என்றான். ஐயோ, கேரளாவில் பார்க்க எத்தனையோ இடம் இருக்கு, அதை விட்டுட்டு இப்படி யானை, சிங்கம், புலி, கரடி எல்லாம் இருக்கிற காட்டுக்கு யாராவது டூர் வருவாங்களா என்று தோகினி கேட்க, வராமலா, அங்கே பார் எத்தனை ட்ரீ ஹவுஸ் இருக்குன்னு. அச்சோ, நாம காட்டையும் அதில் இருக்கிற பயங்கரமான விலங்குகளையும் பார்க்கவா வந்தோம் என்று தோகினி சலித்து கொண்டு சொல்ல, அதுதானே, நாம என்ன இங்கே சுத்தி பார்க்கவா வந்தோம், அப்படியெல்லாம் வர இன்னும் எத்தனையோ காலங்கள் இருக்கு. இப்ப நான் பார்க்க வந்தது என் மனைவியை மட்டும்தான். இவளை பார்க்க என் மனைவியை மட்டும்தான். இவளை பார்க், பீச்சு, தேயிலை தோட்டம் இப்படி இருக்கிற இடத்துக்கு கூட்டி போனா என்னை விட்டுட்டு அதைத்தான் வேடிக்கை பாப்பா. அது மட்டுமா, அதை பற்றி வர்ணிக்க வேற ஆரம்பிச்சிடுவா. என்ன சட்டையே பண்ண மாட்டா. இப்போ எனக்கு தேவை என் பொண்டாட்டி என்னை விட்டு அசகாம அ அகலாம ஒரு ஒட்டுப்புல்லு மாதிரி என்னை ஒட்டிக்கிட்டே கிடக்கணும். அதுக்கு இந்த இடம்தான் சரியாக இருக்கும் என்று மனதிற்குள் நினைத்தவன் வா என்று அவளுடைய உடைப்பெட்டியையும் அவனுடைய பெட்டி இரண்டையும் எடுக்க ஒரு ஆள் ஓடி வந்து அவற்றை தூக்கி கொண்டு சாவியை வாங்கி கொண்டு மேலே போய் கதவை திறந்து கொண்டு உள்ளே போய் வைத்துவிட்டு வந்தான். தெய்வா மனைவி கையை பிடித்து கொண்டு வா என்று அழைத்து கொண்டு போய் கதவை திறந்து உள்ளே போனவன் போனான். உள்ளே போனவள் அப்படியே வாய் பிளந்து நின்றாள். அந்த அறை அத்தனை அழகாக இருந்தது. சுற்றிலும் கண்ணாடி சுவர்கள் கனத்த திரைச்சீலையால் மூடப்பட்டு இருந்தது. அறை பால் அதை விலக்கி பார்த்தவள் அப்படியே மெய்மறந்து நின்றாள். வெளியே ஒருபுறம் மலைச்சரிவு, அதில் காப்பி தேயிலை தோட்டங்கள் பச்சை கம்பளம் விரித்தது போல் அழகாக இருந்தது. இன்னொரு புறம் காட்டுப்பகுதி, அடர்ந்த மரங்களும் செடி கொடிகளும் புல்வெளிகளும் இருந்தது. அதிலும் அந்த சிட்டவுட்டு மாதிரி இடத்தில் நின்று பார்க்க அந்த கண்ணாடி மேற்கூரையில் மேகங்கள் தழுவி போக பார்க்கவே ரம்மியமாக இருந்தது. வா குளிச்சு ட்ரெஸ் மாற்றி என்று சொல்ல, எங்கே போறோம் என்றாள் ஆவலாக. ம் எங்கேயாவது சுத்துறதுலேயே குறியா இருக்கிறா இவ. இருடி உன்னை என்ன பண்றேன்னு பாரு. என்னை இப்படி தவிக்க விட்டுட்ட இல்லையா, எல்லாத்துக்கும் சேர்த்து உன்னை என்னை சுத்தி சுத்தி வர வைக்கிறேன் என்றவன் குளிச்சுட்டு சாதாரணமாக வீட்டில் போடுற மாதிரி ஏதாவது ட்ரெஸ் பண்ணிக்க போதும் என்றான். அவளும் குளிக்க போக அங்கே பாத்டப்பில் ரோஜாக்கள் தூவி பன்னீர் மணக்க இருந்த அந்த வெதுவெதுப்பான நீரில் இறங்கி குளித்தவள் வரவே மனமில்லாமல் தான் வந்தாள். அவன் கொடுத்த உடையை வாங்கி அணிந்து கொண்டாள். ஆம், இந்த ஹனிமூனுக்கான ட்ரெஸ்ஸை அவன்தான் தேடி தேடி வாங்கினான். அந்த கவுன் அந்த கவுனை போட்டவள், சீ இது என்ன இப்படி இருக்கு என்று பெட்ரூமில் இருந்து அலற உள்ளே வந்தான். ஏய் இங்கே வராதீங்க வராதீங்க, இது என்ன ட்ரெஸ்ஸு என்று அவங்கிட்ட கேட்க, ஏய் தோகை, இங்கே யார் உன்னை பார்க்க போறா, எதுக்கு இப்படி கத்துற என்றான். ஆ நீங்க இருக்கீங்க தானே? ஆமா நான் இருக்கேன், நான் உன் புருஷன்டி. எனக்கு அதெல்லாம் தெரியாது, எனக்கு வேற ட்ரெஸ் கொடுங்க என்றாள் திரைமறைவில் நின்றபடி. வேற ட்ரெஸ் இல்லைடி என்றவன் குளிக்க போய்விட்டான். அவன் வருமுன் வேற உடை மாற்ற அவள் பெட்டியை தேட உடைப்பெட்டியை காணோம். என்னடா இது சோதனை, எங்கே ஒளிச்சு வச்சான் என்று அவள் தேட அவன் குளித்துவிட்டே வந்து திரைமறைவில் நின்றபடி பட்டும் படாமல் தொட்டும் தொடாமல் தோகினியின் மேனியை தழுவிய அந்த சீத்ரு நைட்டியில் பார்த்தபோது அவன் இளமை உணர்வுகள் முறுக்கேறியது. வெறும் ஷார்ட்ஸ் மட்டும் அணிந்து கணவன் உள்ளே வர அவனை அப்படி வெற்று மேனியாக பார்த்தவள் இப்போதுதான் அவனுடைய இந்த டூரின் ரகசியமே அவளுக்கு புரிந்தது. தோகினி, இவன் உன்னை பிளான் பண்ணித்தான் இங்கே நடு காட்டுக்கு கூட்டி வந்திருக்கான், ஏமாந்துட்டியேடி என்று நினைத்தாலும் இன்னொரு மனமோ திருமணமாகி ஆறு மாதங்கள் ஆகிவிட்டது. அவன் உன் புருஷன் தானே, இன்னும் எத்தனை மாதம் அவனை விலக்கி இரு இருப்பாய் விலக்கி வைப்பாய் என்று மனசாட்சி இடித்துரைக்க இப்போது பெண்ணவளிடம் தயக்கம் தடுமாற்றம் வந்தது. சரியாக அந்த நேரம் சிற்றுண்டி டீ வரவும் தெய்வா போய் அதை வாங்கி கொண்டு வந்து டீப்பாய் மேல் வைத்து சோஃபாவில் அமர்ந்தபடி வா சாப்பிடலாம் என்றான். அவள் தயங்க வாடி என்றான் கரகரத்த குரலில். அவன் பார்வை அவள் உடலெங்கும் மேய்ந்தது. சீ, திருடன், பக்கா திருடன், எப்படி பார்க்கறான், எப்படி பிளான் பண்ணி இங்கே கூட்டி வந்திருக்கான், வெளியே யாரையும் காணோம் என்று தனக்குள் புலம்பியவள் பட்டென ஓடிப்போய் அவன் அருகே அமர்ந்து கொண்டாள். எதிரே அமர்ந்தால் தானே உற்று உற்று பார்ப்பாய், இப்படி பக்கத்தில் அமர்ந்தால் என்ன செய்வாய் என்று அவள் தெனாவட்டாக அவனை பார்த்து சிரிக்க அவள் புறம் திரும்பியவன் கண்கள் அவளை அணு அணுவாய் திருடியது. ராஸ்கல் எருமை, எப்படி பார்க்கிறான் பாரு, நான் ஒரு முட்டாள், உனக்கு ரூமுக்கு தேவையான ட்ரெஸ் எல்லாம் நானே வாங்கி விடுவேன் என்று சொ டூருக்கு தேவையான ட்ரெஸ் எல்லாம் நானே வாங்கி விடுவேன் என்று அவன் சொன்னதும் நானும் சரி என்று தலையாட்டி விட்டேன். இவன் திருடன், இவனை போய் நம்பியிருக்கேன் பாரு என்று தனக்குள் புலம்பியவள் ஒரு சின்ன சோஃபா திண்டை எடுத்து தன் மார்போடு அணைத்து கொண்டு சாப்பிட ஆரம்பித்தாள். பொதுவாகவே வெயில் காலத்தை விட மழைக்காலம் அதிகமாக பசிக்கும் நமக்கு. ஏன்னா வெயில் காலத்தில் அதிகமாக ஜூஸ், பழங்கள், இளநீர் குடிப்போம். எல்லாத்தையும் விட சொம்பு சொம்பா தண்ணியை குடிப்போம். அதில் பசி அடங்கி போகும். ஆனால் மழை குளிர்காலத்தில் நாம் குடிக்கும் நீரின் அளவு குறைந்துவிடும். தெய்வாவும் பேசாமல் சாப்பிட்டான். உணவு நன்றாக இருந்தது. கேரளாவின் பாரம்பரிய உணவா உணவான புட்டு, கடலைக்கறி கொடுத்திருந்தார்கள். நன்றாக சாப்பிட்டார்கள். பிளாஸ்கில் இருந்து சுட சுட டீ எடுத்து அவன் ஊற்றி கொடுக்க குடித்தாள். மெல்ல இருள் கவிய ஆரம்பித்து விட்டது. தோகினி எழுந்து போய் அந்த அழகான சிட்டவுட்டில் நின்று சுற்றிலும் வேடிக்கை பார்த்தாள். மெல்ல மஞ்சள் நிறம் மங்கிக் கொண்டு இருந்தது. அவள் சிட்டவுட்டின் ஒரு புற ஜன்னலை திறக்க காற்று காதலன் குபீரென வந்து அவளை தாக்கினான். தோகினி இதை எதிர்பார்க்கவில்லை. அந்த ஜன்னல் வழியாக வெம்மையான மே வெண்மையான மேகம் ஒன்று உள்ளே வந்தது.